எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
மேயரை விட லிப்ஸ்டிக் அதிகமாக போட்டுருக்காருன்னு சொல்லி.
வேற எவ்வளவு சப்ஜெக்ட் லிப்ஸ்டிக்ல போறீங்க. உழவர்களின் பாதுகாவலர், வேளாண்மை பெருங்குடி மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், பேராசிரியர், மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா NS Palaniswami அவர்களுடைய நினைவு மண்டபத்தில் இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை, உழவர்கள் உள்ளவரை NSP அவர்களுடைய தியாகத்தை யாரும் மறக்க முடியாது. விவசாய பெருங்குடி மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவருக்கு இங்கே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். இன்று சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலையாகியிருக்கிறார். மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி 11 ஆண்டுகளாக ஆட்சியில் 23 கட்சிகளை மிரட்டி உருட்டி அடிபணிய வைத்திருக்கிறது. அதில் 21 பேருடைய வழக்குகளை திரும்ப பெற்றிருக்கிறது. பெரிய பெரிய தலைவர்கள் என்று சொல்றால் மகாராஷ்டிரத்தை சார்ந்த அஜித் பவார், நாராயண ராணே, தெலுங்கு தேசம் கட்சி இன்று அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய 4 மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரமேஷ், சௌத்ரி, வெங்கடேஷ் இவர்களை எல்லாம் சோதனை என்ற அடிப்படையில் ரைடு செய்து ரொக்கங்களும் பத்திரங்களும் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கின்ற அளவிற்கு இந்த விசாரணை மேற்கொண்டார்கள். அவர்களெல்லாம் தெலுங்கு தேசத்திலிருந்து நாங்கள் வந்து பாஜகவில் இணைகிறோம் என்ற வழக்குகள் திரும்ப பெற்றப்பட்டன. அஜித் பவார் மீது 1 லட்சம் கோடி ஊழல், அதுவும் திரும்ப பெற்றிருக்கின்றன. ராணா நாராயண போன்ற குமாரசாமி அமைச்சர்கள் இருக்கிற 300 கோடி ரூபாய்க்கு மைனிங் ஸ்கேம் என்று சொன்னார்கள். இன்று சித்தாராமையாவுக்கு அனுமதி கொடுத்த ஆளுநர் அன்று சிபு சோரன் மகன் ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்தீர்கள், வெளியே வந்து விட்டார். டெல்லி முதலமைச்சரை கைது செய்தீர்கள், வெளியே வந்து விட்டார். பல அரசியல் தலைவர்களை சிசில் சுசோடியா அவர்களும் வெளியே வந்து விட்டார். கைது செய்பவர்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். ஜனநாயகத்தை எவ்வளவு காலம் சிறையில் பாஜக அரசு அடைத்து வைக்க முடியும்? ஒரு நாளைக்கு ஜனநாயகமே வெல்லும். அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கொங்கு மண்டல பணியை பார்த்து மிரண்டு போன பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெளியில் இருந்தால் அது பாஜகவுக்கு நெருக்கடியை தரும் என்ற அடிப்படையில அவரை சிறைபிடித்தார்கள். ஆனால் அவர் சிறையில் இருந்த அவருடைய சகாக்கள் சிறையில் இருந்தாலும் உங்களுடைய சகாக்கள் இங்கு இருக்கிறோம், தோழர்கள் இங்கு இருக்கிறோம் என்று பெருவாரியான வெற்றியை கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியும் வென்றெடுத்தது. ஆனால் அவருடைய கொள்கை பிடிப்பில் உறுதியாக இருந்தார் திரு செந்தில் பாலாஜி. அவர் தலைவர் அண்ணன் தளபதி மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருந்தார். அவரை பாஜகவால் வென்றெடுக்க முடியவில்லை. சட்டத்தை செந்தில் பாலாஜி வென்றெடுத்திருக்கிறார். நன்றி.
இப்ப நீங்க என்ன ஊழல் அற்ற சொல்ற வர்றீங்களா? என்ன செந்தில் பாலாஜி
யாரு? அது நீதிமன்றம் தானே தீர்மானிக்கணும். அப்பனா பாஜக பேர் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஊழல் அற்றவரா ஊழல் புரிந்தவரான்றது யார் தீர்மானிக்கணும்? ஏஜென்சி தீர்மானிக்க முடியாது. குற்றத்தை சுமத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறது தான் போலீஸ் ஏஜென்சியோட வேலை, எனி ஏஜென்சி. நீதிமன்றம் தீர்மானிக்கணும் சாட்சிகள் அடிப்படையில. அப்ப விசாரிக்காமையே, குற்றச்சாட்டு பதிவு பண்ணாமையே, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம 1.5 ஆண்டுகள் சிறையில வச்சிருக்கீங்கன்னா எந்த தேசத்துல இருக்கும்? அவர் இந்திய பிரஜை தானே, இந்தியாவின் குடிமகன் தானே, அவர் அப்படி செய்யலாமா? அது மட்டுமா செஞ்சாங்க? அவருடைய இருதய அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு அவருக்கு மன உளைச்சல் கொடுத்து தொந்தரவு பண்ணாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு காலம் பண்ண முடியும்? ஒருத்தர் தன்னுடைய அரசியல் பணியை விரைவாக செய்கிறார், நல்லா செய்கிறார்னா அவர் இப்படி அடக்குவீங்களா சொல்லுங்க? அப்ப ஆட்சி மாற்றம் வரும்ல, இவங்களும் உங்களை செஞ்சா நீங்க எப்படி இருப்பீங்க? ஜனநாயகத்தை நம்பிக்கை வைத்தவர்கள் சட்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கணும். சட்டத்தின்பால் 1.5 வருஷம் சிறையில வைக்கிறது எந்த விதத்துல சரி? இப்ப என்ன அவர் கெட்டு போயிட்டாரு? ஒரு இருதய அறுவை சிகிச்சை, கொள்கை பிடிப்போட இன்னும் மன உறுதியோட வேலை பார்க்க போறாரு. ஆகவே மாண்புமிகு அமைச்சராக விரைவில் அவர் வருவார்.
எதிர்ப்பு சீமான் வரைக்கும் இப்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு அந்த அமைச்சராக உண்டான சூழ்நிலைக்கு.
அது எப்படிங்க அது? ஏங்க அப்பன்னா பிஜேபிக்கு எதிராக இவ்வளவு ஊழல் கரைபடிந்த வாஷிங் மிஷின் நிர்மாவல் போட்டு எடுத்த வெண்மையோடு வந்திருக்கின்ற அந்த அமைச்சர்களுக்கு எதிராக பேச சொல்லுங்க, சீமான பேச சொல்லுங்க. ஏன் அங்க மட்டும் மௌனமா இருக்காரு? சீதாராமையாவுக்கு ஒரு நீதி, குமாரசாமிக்கு ஒரு நீதியா? அஜித் பவாருக்கு ஒரு நீதி, செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதியா? இதெல்லாம் தேசத்துல எல்லாம் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க, வழக்க நடத்துங்க, சிறை தண்டனை பெற்று தாருங்கள், அதான் தப்பு கிடையாது, நாங்கெல்லாம் அதெல்லாம் விமர்சிக்க மாட்டோம். ஆனா ஒண்ணுமே இல்லாம 1.5 வருஷம் நான் சிறையில விசாரணை என்ற பேர்ல வச்சிருப்பேன்னா, அப்போ ஒரு மாண்புமிகு அமைச்சரா இருந்து பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு இந்த நிலைன்னா, இந்த நாட்டுல வாழ்ற குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிராமத்துல இருக்கிறவனுக்கும் என்ன சட்ட பாதுகாப்பு இந்த தேசத்துல இருக்கு? ஒரு சட்ட பாதுகாப்பு. உன்னை பிடிக்கலாம் நான் சிறையில வைப்பேன், அந்த குடும்பம் எல்லாம் சதைஞ்சு போகணும், அவ்வளவுதான். எவ்வளவு பேர் மேல சதைக்க முடியும்? இதெல்லாம் பாசிசம். இதுக்கு பேர் தான் நாங்க பாசிசம்ன்றோம். இதைதான் எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்த தேசத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற பாசிச சக்திகள் கடுமையா விமர்சிக்கிறது காரணம்
ஆனா அதே மாதிரி சவுக்கு சங்கர் நேற்று ரிலீஸ் ஆயிருக்காரு. அவர் வந்து பேட்டியில என்ன சொல்றாருன்னா, நான் ஊழல்ல வந்து திரும்பி நான் வெளியே கொண்டு வருவேன், எல்லா கட்சியோட ஊழலையும் வெளியே கொண்டு வருவேன், கோவை ஜெயில என் கையை உடைச்சாங்க காவல்துறை அப்படிங்கிறாரு.
அவருக்கு வந்து சட்ட பாதுகாப்பை தேடலாம். இவருக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதி இல்லை. அவருக்கு நீதி இருக்கு, விடுதலையாய் வந்திருக்காரு, அவர் என்ன நடந்து சொல்லியிருக்காரு, அவருக்கும் சட்ட பாதுகாப்பு வேணும், அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? ரைட்.